ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து நம்ம போட்டிருந்த வீடியோக்கு எல்லாருமே உங்களோட ஆதரவை கொடுத்துருந்தீங்க. அதுக்கு உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thank you. இந்த drama பர்சனலாக எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருந்ததுனால தான் நான் எடுத்தேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். போன எபிசோட் லாஸ்ட்டில் நம்ம ஹீரோயினோட அப்பாவை வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிருப்பாங்க நம்ம கேங்ஸ்டர் ஹீரோ சொன்னதுனால. இதனால மனசுடைஞ்சு போன ஹீரோயின் உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடுறா. இந்த மாதிரி எங்கள் அப்பா எந்த தப்புமே பண்ணலை, தயவு செஞ்சு அவரை வெளியில விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. அதெல்லாம் முடியாதுமா, போம வெளில அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரன் விரட்டி விட்டுறான். இவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்படியே வரா. ஜெயிலேருந்து அப்பாவை பார்த்துட்டு அழுதுட்டே அங்கேருந்து போறா. வீட்டில் தங்கச்சிக்காரிட்ட இதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது தான் அவ சொல்றா, இந்த கேங்ஸ்டர்கிட்ட நீ பேசினா தாக்கா வந்து நம்ம அப்பாவை வந்து அவன் வெளில கொண்டு வருவான் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்ல இவளுக்கு யோசனை வருது. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு பிடிக்கலைனாலும் அந்த கேங்ஸ்டருக்கு ஃபோன் பண்ணி பேசுறா. இந்த பாருங்க, எங்க அப்பா வந்து ரொம்பவே நல்லவர், நாங்களாம் போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் போனது கூட கிடையாது, நாங்களாம் நல்ல மான மரியாதை உள்ள குடும்பம், தயவு செஞ்சு என் அப்பாவை வந்து வெளில கொண்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுறா, அழறா. அதோட நம்ம ஹீரோயின் வந்து ஃபோன் பேசினோடனே நம்ம ஹீரோக்கு வந்து அப்படியே இழுந்துடுறான். ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஓகே பேபி, நீ எதுக்கு இப்போ ஃபீல் பண்ற, உன் கண்ணுலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும் என்னால் தாங்க முடியாதுமா, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்ல, இங்கே போலீஸ் ஸ்டேஷன்ல தான் காட்டுறாங்க. ஹீரோயினோட அப்பாவை வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்துறாங்க, போட்டு அடிக்கிறாங்க. அவர் எவ்வளோதோ கெஞ்சுறாரு, நான் எந்த தப்புமே பண்ணலைன்னு சொல்லிட்டு பொய்யான எஃப்ஐஆர்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் ஹீரோ வந்து போலீஸ்க்கு வந்து கால் பண்றான். இந்த மாதிரி என்னோட வருங்கால மாமனாரை வெளில விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு, சார் இப்பதான் சார் வந்து எஃப்ஐஆர் போட்டோம், இப்போ போய் இப்படி சொல்றீங்களே அப்படின்னு கேட்க, அந்த பாருங்க அதெல்லாம் தூக்கி கிழிச்சு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் பண்றான். இவனுங்களும் வேற வழி இல்லாம விட்டுடுறானுங்க. இவருக்கு ரொம்பவே அசிங்கமா இருக்கு. இவர் ரோட்ல நடந்து வரும்போதே பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போனவுடனே ரொம்பவே ஃபீல் பண்ணி அலறாரு. நான் எந்த தப்புமே பண்ணலையே, எனக்கு எதுக்கு இவ்வளோ அசிங்கம், இவ்வளோ நாள் மான மரியாதையோட நம்ம வாழ்ந்துட்டு வந்தோம், இப்போ கண்டவங்கெல்லாம் நம்மளை பற்றி கை நீட்டி கேட்குற மாதிரி ஆயிடுச்சு, நான் ரெண்டு பொண்ணுங்களை பெற்றது தான் என் தப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அலறாரு. இதெல்லாம் பார்த்தா நம்ம ஹீரோயினுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. அப்பா நம்மளால தானே இவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலலாம் வந்து அந்த பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் இவரை பத்தி அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. ஹீரோயினோட அங்கிள் தான் வந்து அவங்க எல்லாத்தையும் விரட்டி அடிச்சிட்டு இருக்காரு. இங்கே ஹீரோ வீட்டில தான் காட்டுறாங்க. அவன் அன்னிக்காடி வந்து எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு இருக்கான். அவன் வந்து யாரோ ஒரு பொண்ணை லவ் பண்றானா, அந்த பொண்ணு வந்து கண்டிப்பா மிடில் கிளாஸ் பொண்ணா தான் இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே ரொம்பவே கோவம் வருது ஹீரோவோட அப்பாவுக்கு. இவன் எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான், கண்டிப்பா காசுக்காக தான் அந்த பொண்ணு இவன் பின்னாடி சுத்திட்டு இருப்பா, ஏதாவது பண்ணி உன் பிள்ளைகிட்ட சொல்லி புரியவை அப்படிங்கிற மாதிரி வார்னிங் பண்ணிட்டு போக, நான் பாத்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட்ட போய் அவங்க அம்மா வந்து பேசுறாங்க. என்னடா இது, எதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, யாரு என்னன்னு தெரியாத பொண்ணை போய் காதலிக்கிறியாமே, இவ தான் உன் அன்னிக்காரி சொன்னா, அப்படிலாம் நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் இல்லம்மா, அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், அவ தான் நம்ம வீட்டு மருமக அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு போயிடுறான். இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஏன்னா இவங்க வந்து மகன் மேல ரொம்பவே பாசமா இருப்பாங்க. ஸோ இவன் இப்படி சொல்லும் போது அவங்களால ஒண்ணுமே வந்து பண்ண முடியல. இங்க வீட்டுல எல்லாரும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது சரியா வராது, இந்த பிரச்சனையை நம்ம முடிக்கணும் அப்படின்னா நம்ம பொண்ணுக்கு வந்து நம்ம ஏற்கனவே தான் பேசி வச்சிருக்கோம்ல, ஸோ நம்ம வந்து அவளுக்கு கல்யாணம் முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து இந்த மாதிரி வீட்டுக்கு வந்துடுறான். உடனே நீங்க யாரும் இங்க வர வேணாம், நான் போய் அவன்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினோட அப்பா மட்டும் போய் பேசுறாரு. ஆஹ் என்ன அங்கிள் ரொம்பவே வந்து பாவமா இருக்கீங்க, பார்த்தாலே இருக்கு மாதிரி தான் இருக்கு, அதனால தான் நான் ஒரு வாரம் இந்த வீட்டு பக்கம் வரல, உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும்ல, நீங்க அந்த ஒரு ஜெயில இருந்து அந்த ஒரு இதுல இருந்து நீங்க வெளில வரணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்தேன், இப்ப நீங்க நார்மலா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஆனா உங்க ஃபேஸை பார்த்தா அப்படி தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லிட்டு இருக்க, இந்த பாருப்பா நீ வந்து எப்பேற்பட்டவனா இருந்திருக்கலாம், நான் அன்னைக்கு வந்து உன்கிட்ட நான் பேசிருக்கவே கூடாது, அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு, தயவு செஞ்சு என்னையும் என் பொண்ணையும் என் குடும்பத்தையும் விட்டுருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கெஞ்சுறாரு. இந்த பாருங்க அங்கிள், நீங்க வந்து இந்த மாதிரிலாம் பேசவே கூடாது, நீங்க என்ன சொன்னாலும் சரி உங்க பொண்ணு தான் என்னோட வருங்கால பொண்டாட்டி, இப்பயும் நான் சொல்றேன் இந்த கல்யாணத்துக்கு நீங்க ஒத்துக்கல அப்படின்னா கண்டிப்பா உங்க பொண்ணை கடத்தி கூட்டிட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு மறுபடியும் மிரட்டிட்டு போறான். இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஹீரோ வந்து போன உடனேயே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாத்துட்டையும் வந்து கல்யாண விஷயத்தை பத்தி பேசுறாரு. நாளைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒத்துக்கிறாங்க. ஆனா இந்த கல்யாணம் மாப்பிள்ளையோட அம்மாக்கு சுத்தமா பிடிக்கல. அந்த பொண்ணு வந்து ரொம்பவே மோசமான பொண்ணா இருக்கா, ஊர் உலகம் எல்லாமே அவளை தப்பா பேசிட்டு இருக்கு, அதுவும் அந்த ரவுடி பையன் கூட என் பையனுக்கு அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன், என் வீட்டு மருமகளா ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்துறாங்க. ஆனா அங்க வீட்டுல உள்ளவங்க யாருமே வந்து சம்மதிக்க மாட்டாங்க, இந்த கல்யாணம் நடந்தே ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மாப்பிள்ளைக்கும் வந்து ஹீரோயினை ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கும். ஸோ அதனால அவனும் வந்து இந்த கல்யாணத்துக்கு ரொம்பவே தயாரா தான் இருக்கான். நைட்லாம் ஹீரோயினை பத்தி அப்படியே வந்து கனவு உலகத்துல போயிட்டு இருக்கான். இந்த விஷயம் அந்த கல்யாண விஷயம் எல்லாம் வந்து ஹீரோயினுக்கு தெரிஞ்ச உடனே அவ சொல்றா, என்னோட படிப்பு இருக்கு, இந்த சமயத்துல போய் அவசர அவசரமா கல்யாணம் பண்றீங்களே இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவ பேசிட்டு இருக்கா. இல்லம்மா உன் அப்பா வந்து எது பண்ணாலும் கரெக்டா தான் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மாவும் சொல்லி புரிய வைக்கிறாங்க. உடனே ஹீரோயின் வந்து ஒரு முடிவு எடுக்கிறா. என்ன பண்றா, அந்த மாப்பிள்ளைக்காரன் இருக்கான்ல அவனுக்கு கால் பண்ணி உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறா. இந்த நைட் நேரத்துலயான்னு கேட்கும்போது ஆமா நீ வா அப்படின்னு கூப்பிட்டவனா அவனும் போய் பாக்குறான். என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, இந்த மாதிரி என்னாலதான் என்னோட அப்பா ரொம்பவே அசிங்கப்பட்டுட்டு இருக்காரு, நான் மட்டும் இந்த உலகத்துல இல்லாம போயிட்டேன்னா அவர் நல்லா தான் இருப்பாரு, யாருமே அப்பா மூஞ்சிக்கு நேரா கேள்வி கேட்டதே இல்லை, ஆனா இப்ப இந்த பிரச்சனைக்கு அப்புறம் எவ்வளவு பேர் அசிங்கமா பேசுறாங்க தெரியுமா, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, நான் வந்து சூசைட் பண்ணிக்க போறேன், நீ வந்து வேற ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா ஃபீல் பண்ணி. இதை அவன் கேட்ட உடனே ரொம்பவே நல்லவ மாதிரி பேசுறான். இந்த பாரு நான் வந்து உன்னை ரொம்பவே வந்து நல்லா பார்த்துப்பேன், ஆஹ் உன்னை வந்து நான் சின்ன வயசுல இருந்து லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன், நீ நிறைய விஷயத்துல வந்து எனக்கு சப்போர்ட்டா நின்றுருக்க, அப்படி இருக்கும்போது இப்ப உனக்கு என்னோட தேவை தேவைப்படுது, ஸோ அதனால கண்டிப்பா நான் உனக்கு சப்போர்ட்டா இருப்பேன், ஆறுதலா இருப்பேன், என்னைக்கும் உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதலா நாலு வார்த்தை பேசுறான்.
நம்ம எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமான நிலைமையில யாராவது ஆறுதலா நாலு வார்த்தை பேசணுங்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து தோணும் இல்லையா? அந்த மாதிரி நேரத்துல இவன் நம்பிக்கையான இந்த மாதிரி வார்த்தைகள் சொல்ல சொல்ல நம்ம ஹீரோயினுக்கு வந்து அவன் மேல ஒரு பெரிய நம்பிக்கை வருது. அவளும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறா. அடுத்த நாள் ஆகுது. கல்யாண வேலையும் ரொம்பவே வந்து பரபரப்பா நடந்துட்டு இருக்கு. ஹீரோயினோட அப்பாவுக்கு ரொம்பவே பயமா இருக்கு. இன்னைக்கே அவன் வரக்கூடாது, அவன் வந்துட்டானா எல்லா பிரச்சனையும் ஆயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் வந்து இந்த கல்யாண மாப்பிள்ளையோட அம்மாக்கு தான் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைல்ல, அவங்க வந்து ஒரு கிரிமினலான ஒரு பிளான் போடுறாங்க. இந்த கேங்ஸ்டர் பயலுக்கு நம்ம வந்து எப்படியாவது வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னா அவன் கண்டிப்பா வந்து இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடுவான் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ வந்து அவனோட ஃபோன் நம்பரை கண்டுபிடிச்சி அவன்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க இந்த மாதிரி கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. இதை கேட்டவொடனே நம்ம கேங்ஸ்டர் சும்மா விடுவானா? அப்படியே வந்து மாசா வந்து என்ட்ரி ஆகுறான். முதல்ல வந்து ஹீரோயினை தான் கடத்துவான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மாப்பிள்ளைக்காரனை தான் போய் கடத்துறான். அவன் அழகா கிளம்பிட்டு இருக்க உடனே இவன் வாடா உனக்கு எவ்வளவு தைரியம் தான் ஏன் வருங்கால பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணிக்க போற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தர தரன்னு இழுத்துட்டு வரான். ரோட்ல வந்து எல்லாருக்கும் முன்னாடி சொல்றான், எவ்வளவு தைரியம் இருந்தா என் பேச்சை மீறி என் மெஹக்குக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிருப்பீங்க, இனிமே எவனாச்சும் என்னோட மெஹக்க கண்ணு நிமிந்து பாத்தீங்க மவனே, இவனுக்கு நடக்கிறது தாண்டா உங்க எல்லாத்துக்கும்னு சொல்லி ஒரு வார்னிங்க போட்டுட்டு அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போறான். அங்க இருக்கிற எல்லாரும் அப்படியே கதறி கதறி அழுறாங்க, ப்ளீஸ் விட்டுடு விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த பார்ட்ல பார்க்கலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன பண்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. ஸோ அது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நாங்க போடுற எஃபர்ட்டுக்கு வந்து நீங்க வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். நீங்க பார்த்துட்டு மட்டும் போகாம அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு போனீங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே வந்து மோட்டிவேஷனலா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால அந்த பக்கத்துல இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுட்டு பாருங்க, எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வாய்ஸ் வந்து என்னோட ஃப்ரெண்டு தான் வந்து போட்டுட்டு இருக்காங்க. இந்த வாய்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இல்ல shorts ல வந்து ஒரு வாய்ஸ் வரும் பாத்தீங்களா, அந்த வாய்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எந்த வாய்ஸ்ல வந்து இந்த டிராமாவை கண்டினியூ பண்ணா உங்க எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பொறுத்து தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து நாங்க போஸ்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். Bye friends.